தொடக்கம் மீனம் வரைக்குமான பன்னெண்டு ராசிக்கான ஏப்ரல் மாதம், அதாவது சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன் பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. முதலாவது மேசராசி என்பர்கள். மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புள்ளது. அது மட்டுமில்லாமல் மேசராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஏழரை சனியாக ஆரம்பிக்கின்றது. விரயஸ்தானம், அதாவது பன்னெண்டாம் இடத்து சனி, செலவுகள் காணப்படும். ஆகவே அதை சுவ செலவுகளாக மாற்றுவது உங்களோட கட்டிக்கரத்தனத்தெல்லாம் இருக்குது. சரி, விரயச்சனவு செலவு செய்யக்கூடாதுன்னு சிக்கனம் பிடிக்க வலிக்கிட்டீங்கன்னா செலவு வந்துடும். அது அதே மாதிரி அளவுக்கு காசு சேர்த்துட்டு ஆன்மீக ரீதியான பயணங்கள், சுற்றுலாக்கள், அதோடு சேர்த்து உங்களோட மன ரீதியான சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அவ்வாறான பயணங்களை மேற்கொண்டு கொள்ளுங்கள். சரி, இந்த மாதம் அதாவது சித்திரை மாதம் உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கு, ஏற்ற இறக்கமான பலன்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேசராசி என்பர்களே, பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். மற்றும் புதிய முயற்சிகளில் கவனமாக இருங்கள். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் என்றே சொல்லுவேன். அது ஏழரை சனி மற்றும் அட்டம சனி நேரங்களில் புதிய முயற்சி செய்வது பெரிதாக நல்லது இல்லை. மற்றும் உறவினருடன் அனுசரித்து செல்லவும். பண வரவு சீராக இருக்கும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் திசை இருக்கும் வீட்டு அதிபதியை பொறுத்து மற்றும் அதன் கிரகங்களின் கோச்சார ரீதியான பலன்களை பொறுத்து இப்பலன் மாறுபடும். ஆகவே உங்கள் ஜாதகத்து திசை யோகமா இல்லையா, மத்தியமமா பிரச்சனையான்னு பார்த்து, திசை யோகம்ண்டா பரவாயில்ல, திசை பிரச்சனை மத்தியமண்டா அதுக்கான பரிகாரம் அர்ச்சனை செய்து கொள்ளணும். அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகமான இடத்துல இருந்து திசையும் யோகமான இருந்தால் குபேர யோகம்தான். திசை இருக்கும் திசை சரியில்லாட்டியும் கடைசி திசை இருக்கும் வீட்டு அதிபதியானதும் யோகமான இடத்துல இருந்துட்டா தலைக்கு வந்தது தலைப்பாடு போச்சு என்று அர்த்தம். ரெண்டுமே பிரச்சனை இல்லை, ரெண்டுக்குமே அர்ச்சனை செய்யணும், பரிகாரம் செய்வது நல்லது. இல்லாட்டி பிரச்சனைகளை பெரும் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். அதை பற்றி அறிஞ்சு கொள்ளணும் வேண்டாம். உங்களுக்கு திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருக்கணும் ரெண்டதெல்லாம் அறிஞ்சு கொள்ளணும்னா நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நான் சொல்லி போட்டுக்கிறேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் அதில் பாருங்க. அதில் நான் என்னென்ன சொல்லிக்கிறேன்டா, பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன், யோக திசை யோகம் இல்லாத திசை எப்போ வருதுண்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் வார திசைகளை பற்றி நீங்கள் உங்களோட நட்சத்திரத்தை பார்க்கலாம். உங்களுக்கான நட்சத்திரங்களை பார்த்துக்கொள்ளுங்கள். எல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்கள்.
அதில் சொல்லியிருக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்பு கிடைக்கலாம்னு திசை யோக திசையா யோகம் இல்லாத திசையாண்டு அறிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கான திசை திசை யோகமா இல்லையா, பிரச்சனையமா, அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருந்தால் யோகம் என்பதெல்லாம் விளக்கமாக சொன்ன போதாண்டு நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு மூன்று வரி மந்திரம் எல்லா நட்சத்திரக்காரருக்கும் சொல்லிக்கிறேன். அது உங்களுக்கு யோக திசை நடந்தால் யோகம் இல்லாத திசை நடந்தாங்கன்னா இன்னும் நல்ல நிலைக்கு வாரத்துக்கும் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இருக்கிற பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கெல்லாம் இந்த மந்திரம் உதவும். ரெண்டு மூணு வரி மந்திரம். பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, தொடரெழுத்து, தொழில், குடும்பம், பொருளாதாரம், வழிபட கடவுள் எல்லாமே நட்சத்திரத்தின் வாழ்க்கிற சொல்லிக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டுமே இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சரண். இதுல ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்லலாம்? உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற திருமணம், அரச வேலை, தனியார் வேலையா, இல்லாட்டி எத்தனை வயது வேலை கிடைக்கும், வேலையே கிடைக்காதா, பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகமா, கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகமா, மனமே வராதா என்பதையெல்லாம் கைரேகை உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள் குறியீடுகள் புள்ளிகளை வச்சு சொல்லியிருக்கிறோம். அது அதிர்ஷ்டம் தருவே துரதிர்ஷ்டம் தருவே என்பதிலிருந்து குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, ரெண்டாம் திருமணம் மூன்றாம் திருமணம், வெறும் நீங்கள் சில நேருக்கு கூடுதலான பேருக்கு தெரியும் திருமண ரேகை தான் திருமண வாழ்க்கை இல்லை. அது மட்டும் இல்லை, வேறு ரேகைகளும் இருக்குது திருமண வாழ்க்கையை திருமண அது சம்பந்தமெல்லாம் வீடியோ சொல்லி போட்டுக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன குழந்தைகள் என்றே சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, எத்தனை திருமணம் மற்றும் உங்களுக்கான வேலை எத்தனை வயசுல கிடைக்கும், என்னென்ன குறியீடுகள் இருந்தால் கிடைக்கும் என்பதெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். பிளே லிஸ்டில் எல்லாமே இருக்குது, பயிற்சி வகுப்புலேருந்து எல்லாமே நீங்களே பார்த்து அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக போட்டுக்கிறேன். சரி, இந்த வீடியோவில் இருக்கிற கமான் மூலம் ஒற்று கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொன்னா கைரேகை சந்தம் பரிகாரம் சொந்தம் எழுதி கேளுங்க. நான் முழுமையாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டி கேளுங்க. இதில் மட்டும் இலவசமாக சொல்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் வேறுங்கள். மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமான பலனாக அமையும். உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு விதமான ஐம்பது ஐம்பத்தஞ்சு விதமான நற்பலன்களே ஏற்படும். அடுத்தது ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன் தரும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ரேட் பட்டன் சிவப்பு கலருக்கு கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணுறோம் அந்த இமெயில் அட்ரஸுக்கு யூடியூக்கோ இல்லாட்டி உங்களோட இமெயில் அட்ரஸுக்கோ லிங்க் வரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் போட்ட மெசேஜுக்கான பதிலும் வரும். நான் போட்ட போட போகிற வீடியோக்களும் உங்களோட இமெயில் எந்த இமெயில் அட்ரஸ் கிளிக் பண்ணீங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு யூடியூவில் வரும், பார்த்துக்கொள்ளுங்கள். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்களை பகிரும் எனது சப்டர்ஸுக்கும் எனது வாழ்த்துக்கள் மனப்பூர்வமான. முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு மேசந்திரக்கம் மீனம் வரைக்குமான பன்னெண்டு ராசிக்குமான ஏப்ரல் மாத பலனை தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல யோகமான மாதமாக இருக்கும். பொருளாதார நிலை மேம்படும், புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். ரிஷபராசி என்பவர்களை மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது மிதுனா. மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கலவையான சவாலான பலன்களை தரும்.
தொழில் மற்றும் வியார வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். பெரும் சவால்களை எதிர்கொள்வீர்கள் மிதுனராசி என்பர்களை. எதிர்கொள்ளுங்கள் சவாலை என்ற ரீதியில் ஏப்ரல் மாதம் அமையும். நீங்கள் சளைத்து விடாதீர்கள், வருவதை எதிர்கொள்ளுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மிதுனராசி என்பர்களே. பயணங்களை தவிர்க்கவும். கூடுதலாக நீங்கள் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். மனதில் குழப்பம் நிலவும். பேச்சில் கவனம் தேவை மிதுனராசி என்பர்களே. உங்கள் பேச்சு உங்களுக்கு வினையாகும் மிதுனராசி என்பர்களே. யோசித்து கதையுங்கள். மனதில் குழப்பம், உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சரியில்லை என்றே சொல்லுவேன். ஒரு முப்பது வீதம் கூட பெரிதாக உங்களுக்கு நன்மை இல்லை. ஆனால் இது பொதுப்பலன். உங்கள் ஜாதகத்து திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகம் வந்து விட்டால் இப்பலன் வேலை இல்லை. எந்த இளவச்சனை நடந்தால் கூட ஒன்றுமே செய்ய, அட்டமச்சனை நடந்தால் கூட சரியோ. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து கட்டாயமாக பார்த்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் கடகராசி என்பவர்களுக்கு. வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளிக்கலாம் ஒன்று கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம் கடகராசி என்பவர்களுக்கு சாதகமான பலன் தரும். பொருளாதார நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் கடகராசி என்பவர்களே. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மனதில் தைரியம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். தொழில் செய்யும் இடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பண வரவு ஏற்படும். மொத்தத்தில் எண்பது வீதமான நற்பலன்களை கடகராசி என்பவர்கள் ஏப்ரல் மாதம் அடையலாம். அடுத்த சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஏற்ற இறக்கமான மாதமாக ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் தேவை சிம்மராசி என்பவர்களே. பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். விபத்துக்களில் ஏற்படலாம். கவனமாக இருங்கள் சிம்மராசி என்பவர்களே. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவினருடன் அனுசரித்து செல்லவும். பண வரவு சீராக இருக்கும். சிம்மராசி என்பவர்கள் மாணவர்கள் கல்வியில் முன்னேற கவனம் எடுத்து படித்தால் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் தொழில் செய்யும் இடத்தில் எதிரிகளால் ஆபத்து ஏற்படும். உங்கள் வாயினால் உங்களுக்கு, உங்கள் கதையினால் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஆகவே யோசித்து நிதானித்து கதையுங்கள் சிம்மராசி என்பவர்களே. அடுத்தது கன்னி. கன்னிராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சவாலான பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களை தவிர்க்கவும் கன்னிராசி என்பவர்களே. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். மனதில் குழப்பம் நிலவும். பணத்தை கொண்டு போய் கொண்டு வரும்போது கவனமாக இருக்கவும். இல்லாட்டி பணத்தை இழக்க வேண்டிய, இல்லாட்டி களவு கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். மற்றும் பேச்சில் நிதானம் தேவை. மாணவர்கள் கல்வியில் நிதானம் தேவை. முன் முயற்சி எடுத்து கேட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அடுத்தது துலாம். துளாராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். பொருளாதார நிலை மேம்படும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் துளாராசி என்பவர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மாணவர் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடு மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் துளாராசி என்பவர்களை. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு சந்தோஷமானதும் பணவரவும் கூடிய ஆண் மாதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமையும். அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புள்ளது. சிறு சிறு பிரச்சனைகளும் வந்து போகும். தொழில் செய்யும் இடத்தில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் வேலை பளு வேலை சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி என்பவர்களே, உடல் உங்களின் நோய் வாய்ப்படலாம். பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களே. உறவுகளுடன் அனுசரித்து செல்லவும். பணவரவு சீராக இருக்கும். உறவுகளுடன் அனுசரித்து செல்லாவிடில் உங்களுக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் கொடுக்கலாம் உறவுகளிடம் இருந்து. மற்றும் தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சவாலான பலன்களை தரும். பெரும் சவாலை எதிர்நோக்கப் போகின்றீர்கள் தனுசு ராசி என்பவர்களை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் தவிர்க்கவும் மற்றும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். மனதில் குழப்பம் நிலவும். மன அழுத்தம் ஏற்படும் தனுசு ராசி என்பவர்களே. பேச்சில் கவனம் தேவை. மற்றும் மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. தொழில் செய்யும் இடத்தில் கவனமாக இருக்கும். மொத்தத்தில் ஏப்ரல் மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரிதாக நன்மை இல்லை என்பதே ஆகும். அடுத்தது மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். ஏனெனில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடன் உங்கள் ஏழரை சனி முடிவடைகின்றது. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். பொருளாதார நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் மகர ராசி என்பவர்களை. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, பணவரவு அதிகரிக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும் மகர ராசி என்பவர்களே. ஆகவே உங்களுக்கு எண்பது விதமான நற்பலன்கள் ஏற்படும். அடுத்தது கும்பராசி.
கும்பராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஏனெனில் கடைசி இரண்டரை வருடம் பாதச்சனி நடைபெறுகிறது, அது பெரிதாக தாக்கம் இல்லை என்றாலும் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஏற்ற இறக்கமான பலன்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலருக்கு கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் ஒரு கிளிக் பண்ணுங்க. இது யூடியூப் சேனல் vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்களின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்க வேண்டும், இல்லாட்டி பிரச்சனையை எதிர்நோக்குவீர்கள். உடல் ஆரோக்கியம் பல பிரச்சனைகள் மேற்கொள்ள வேண்டி மேல் வரும். ஆகவே கவனம் எடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஏற்படும். அதாவது ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள் கும்பராசி என்பவர்களே. பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம் மற்றும் புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உறவினருடன் அனுசரித்து செல்லவும். பண வரவு சீராக இருக்கும். ஆனாலும் சிறு சிறு செலவுகளும் பணவரவும் மாறி மாறி வரும். செலவுகள் அதிகரிக்கும். சில நேர எதிர்பாராத விதமாக நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும். அடுத்தது மீனம். மீனராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சவாலான பலன்களை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். மீனராசி என்பவர்களே, மனதில் குழப்பம் நிலவும். பேச்சில் நிதானம் தேவை. மற்றும் இது பொது பலன். மற்றும் மீனராசி என்பவர்களுக்கு மாணவர்கள் கல்வியில் முன்னேற்ற இப்போ ஏழரை சனி, அதுவும் ஜென்மச்சனி, சனி பகவான் உங்களான் இருக்க போற முதலாவது சனி, முதலாம் வீட்டு சனி, ஜென்மச்சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்தால் அதுக்கு முதல் விரயச்சனி. இன்னும் அஞ்சு வருட சனி ஏழரை சனி இருக்கு. அதை பற்றியும் அறிந்து கொள்ளுங்கள். பார்த்து குரு வச்சு சனி வச்சு ராகேது பேச்சு பலன்லாம் சொல்லிக்கிறோம், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். மீனராசிக்காரர்கள் மொத்தத்தில் சவால்களை எதிர்கொள்ள போறீர்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்ள போறீர்கள். பணிச்சுமை அதிகரிக்கும், மன அழுத்தம் ஏற்படும், நோய்கள் அதிகரிக்கும், அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். ஆகவே நிதானத்துடன் செயற்படுங்கள். சிலர் உங்களை உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருப்பார்கள், கவனமாக இருங்கள். மீனராசி என்பவர்களை, நீங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்வீர்கள், ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடலாம்.